தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ரப்பில் ஆலமீன் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபார விஷயத்தில் நமக்கு செய்த உபதேசங்கள் எல்லாம் நாம் கேட்டோம் இவ்வளவு நேரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் ஈடுபட்டிருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருமா வராதா? ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நேர்மையாக நடந்துக்கங்க, அதே போல நம்பிக்கை தன்மையாக நடந்துக்கங்க, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்கல்ல. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்ந்தது உண்டா என்று கேட்பவர்களுக்கு இந்த வரலாறு. 25 வயது சின்ன பையன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 25 வயசுல நீண்ட தூரம் அவர்கள் பிரயாணம் செய்கிறார்கள். எங்க? ஷாம் தேசத்தை நோக்கி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட தூரம் ஒரு பிரயாணம் செய்தார்கள் என்று வரலாற்றை எடுத்து பார்த்தா அது ஷாம் தேசத்தை நோக்கி தான் சென்றிருக்கிறார்கள் என்பதாக வருகிறது. அதுவும் வியாபார நோக்கத்திற்காக வேண்டி ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய பணிப்பெண்ணான மைசராவோடு அவர்கள் செல்கிறார்கள். அங்கு போய் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடத்திய அந்த வியாபாரத்தை பார்த்த அந்த பணிப்பெண் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்ட்ட வந்து சொல்றாங்க, அவர்களுடைய நேர்மை என்ன, அவர்களுடைய திறமை என்ன, அவர்களுடைய நம்பிக்கை மற்றவர்களுக்கு அளித்த விதம் என்ன, எல்லாரும் அம்மன் அல்அமீன் என்று அவர்களை புகழ்கிறார்கள், சாதிக் என்று புகழ்கிறார்கள். ரொம்பவும் வித்தியாசமான வியாபாரியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அதிகமான லாபத்தை பெறக்கூடிய வகையில் அவருடைய வியாபாரம் இருந்தது என்று எடுத்து சொல்லுகிறார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அப்பதான் என்ன வருது, அதற்கு முன்னால் எல்லா விதமான கோடீஸ்வரர்களும் வரிசையிலே காத்திருக்கிறார்கள் ஹதீஜாவை திருமணம் முடிக்க வேண்டும். ஏன்னா அந்த அம்மா அந்த ஊருடைய கோடீஸ்வரி, மிகப்பெரிய லட்சாதிபதி, அதிக பணம் வைத்துக் கொண்டிருப்பவர்கள், அவர்களை திருமணம் செய்ய வேண்டும் என்கிற ஆர்வம் எல்லாம் வரிசையில் நிற்க அந்த அம்மா என்ன பண்ணாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வியாபார அந்த திறமையை பார்த்த அந்த விதத்தை கேட்ட ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்து கொண்டார்கள் என்பது வரலாறு. இந்த திறமை எங்க வந்துச்சுன்னா, அதே ஷாம் தேசத்தை நோக்கி முன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணம் செய்திருக்காங்க. 12 வயதுல, 12 வயதுல பிரயாணம் செய்திருக்கிறார்கள். யார் கூட? அவருடைய பெரிய தந்தையோடு.
வியாபாரத்தை நோக்கத்தான். அதுவும் கிட்டத்தட்ட 2 பயணம் ஷாம் தேசத்தை நோக்கி வெகு தூரம் வியாபாரத்திற்காக வேண்டிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணம் செய்திருக்கிறார்கள் என்பது நமக்கு வரலாறுகளால் தெரிகிறது. நாயகம் வெறுமனே சொல்லுபவர் மாத்திரமல்ல, செயல்கள் செய்துவிட்டு அதற்கு பிறகு மக்களுக்கு உரையாற்றுபவர்கள். ஏன்னா ஒரு அம்மா வந்து கேட்டுச்சா இல்லையா, என்னுடைய குழந்தை அதிகமாக இனிப்பு சாப்பிடுகிறான், கொஞ்சம் ஏதாவது கண்டீங்களே யார் ரசூலுல்லா. ரசூலுல்லா என்ன செய்தார்கள்? சிறிது காலம் சிறிது நாட்கள் கழித்து வாங்கலே என்பதாக அனுப்பி விடுகிறார்கள். பிறகு வந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தையை அழைத்து இந்த மாதிரி ஏப்பா இனிப்பு சாப்பிட்றேன்னு கேட்டாங்க. ஏன்? அதுவரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக இனிப்பு சாப்பிடுவார்கள். எனவே தன்னை அவர்கள் பரிசுத்தப்படுத்தி கொண்டார்கள். பிறகு அந்த குழந்தைக்கான உபதேசம் செய்தார்கள். அதே போலதான் தன்னை வியாபாரியாக அவர்கள் வியாபாரியாக இருந்து அவர்கள் வியாபாரிகளுக்கு உபதேசம் செய்கிறார்கள். வியாபாரிகளை அழைக்கிறார்கள். ஓ வியாபாரிகளே இங்க வாங்க. ஒரு கூட்டத்தை பார்த்து அழைக்கிறாங்க ரசூலுல்லாஹ், வியாபாரிகளே இங்க வாங்க, இங்க வாங்க. வியாபாரத்தில் என்ன நடக்கும் தெரியுமா? அதிகமான சத்தியங்கள் இந்த வியாபாரத்தில் நீங்க செய்கிறீர்கள். அதிகமான சத்தியம் வியாபாரத்தில் செய்கிறீங்களா இல்லையா? அதே போல இந்த வியாபாரத்தில் பொய்யும் கலந்திருக்கா இல்லையா? அதிகமான வீண் பேச்சுகள் கலந்திருக்கா இல்லையா? இது எல்லா விதமான விஷயங்களும் அதுல கலந்திருக்கு. அதனால அதுக்காக வேண்டி பகரமாக நீங்கள் தான தர்மம் செய்யுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வியாபாரத்துக்கான கஃபாராவும் இங்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு வியாபாரி அவன் அல்லாஹ்விடத்தில் நல்பெயர் எடுக்க வேண்டும் என்றால் அவன் வியாபாரத்தில் செய்த சிறு சிறு தவறுகளை இந்த தான தரத்தின் மூலமாக நீங்கள் நிறைவு செய்து கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். அப்படிப்பட்ட நல் மக்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய எல்லா உபதேசங்களையும் எடுத்து வாழ்வியல் நிகழ்த்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்து நரகம் செல்லாமல் சோனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. வாஹிதுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.